TEXAS மாநிலத்துல நடந்த இந்த சம்பவம் மனுஷங்க இப்படிலாம் கூட இருப்பாங்களான்னு மனசுல பல குழப்பங்களை ஏற்படுத்துது. ஜேசன் மில்லர் என்ற இளைஞர் தெருவுல நடந்து போயிட்டு இருந்த போது 5வது மாடியில இருந்து பால்கனி வழியா ஒரு குழந்தை நழுவி விழ போறத பாக்குறாரு. உடனே ஒரு செகண்ட் கூட தாமதிக்காம வேகமா போய் அந்த குழந்தைய சரியான நேரத்துல புடிச்சு காப்பாத்திடுறாரு. இருந்தாலும் பிடிச்ச அந்த தாக்கத்துல குழந்தையோட கை கால்கள்ல பல எலும்பு முறிவுகள் ஏற்பட்டிருக்கு. குழந்தைய காப்பாத்தின அவருக்கும் நிறைய காயம் ஏற்பட்டிருக்கு. அவருக்கு வலி இருந்தப்ப கூட ஜேசன் குழந்தைய கையில பிடிச்சிட்டு 911 ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் குழந்தையோட இருந்திருக்காரு. குழந்தைய காப்பாத்தினதால அவங்க அம்மா 2 கையெடுத்து கும்பிட்டு அவர் கால்ல விழுந்து நன்றி சொன்னாங்க. அப்படி சொல்லணும்னு ஆசையா இருக்கு. ஆனா அடுத்து நடந்ததுதான் ட்விஸ்டே. நீ என்னுடைய குழந்தைய பொறுப்பில்லாம காப்பாத்தினதால என்னோட குழந்தை இப்ப மருத்துவமனையில இருக்கு, அதனால நீ எனக்கு 500 மில்லியன் நஷ்ட ஈடு தரணும்னு அந்த அம்மா கேஸ் போட்டுடுச்சு.
A reckless rescue, and he should take responsibility for the consequences.
இந்த வழக்குக்காக கோர்ட்டுக்கு வந்த ஜேசன் முகத்துல காயங்கள் இன்னும் ஆறாம அப்படியே இருந்துச்சு. நான் என் மனசுக்கு சரின்னு பட்டதை மட்டும்தான் செஞ்சேன். மறுபடி இது மாதிரி நடந்தா மறுபடியும் நான் காப்பாத்துவேன். குழந்தைய காப்பாத்துனதுக்காக நான் வருத்தப்படல, ஆனா அந்த தாயை நான் மன்னிக்க மாட்டேன். மனித நேயத்தை கெடுத்து மனுஷங்க சில நேரத்துல எவ்வளவு கொடூரமானவங்கன்னு காட்டுறாங்கன்னு சொல்லியிருக்காரு ஜேசன். அவர் உங்க குழந்தைய காப்பாத்திருக்காரு, நீங்க நன்றி கூட சொல்லல, ஆனா அவர் மேலேயே கேஸ் போட்டு இருக்கீங்கன்னு ஜட்ஜ் வெளுத்து வாங்கிட்டாரு. உங்க வழக்க நான் நிராகரிக்கிறதோட அவர்கிட்ட நீங்க முறையான மன்னிப்பு கேட்கணும். $500 மில்லியன் வேணும் உங்களுக்கு. மனசளவுல அவரை நீங்க கஷ்டப்படுத்தி இருக்கீங்க. நீங்க அவருக்கு $30,000 நஷ்ட ஈடா கொடுக்கணும்னு உத்தரவு போட்டாரு நீதிபதி. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.